பட்டாணி வடையங்க.
இந்த இந்த வடை வடைன்னு பறக்காத, இந்த வாங்கிட்டு போ வடையை, ஏன்டா இருக்கு.
ஏ பட்டாணி வடை என் கையில கூட, நான் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்கேன்.
சரி சரி, ஆளுக்கு ஒன்னா கையில கொடுத்துரு, எல்லாத்துக்கும் கொடுத்துரு.
என்ன வடை நிறைய இருந்த மாதிரி இருக்கு. வாய பழக்கம் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வடை தான். சரி சரி, இருக்கிற நல்லா பரு வடையா பார்த்து எனக்கு கொடுங்க. எல்லாருக்கும் கொடுத்துப்பா, மீதி இருக்க வடையை ஏன்டா கொடுங்க. எரும மாடு மாதிரி இருக்க நீனு வடை கிழங்கனே.
சரி சரி, சண்டை போடாதீங்க. ஆளுக்கு ஒரு வடை எடுத்து மீதி வடை சின்னதாயிட்டு கொடுங்க. சின்னதாய் ஆசைப்படுறாள்.
சரி சம்பளத்தாங்க, நான் வீட்டுக்கு போன நேரம் ஆகுது.
செல்லதாய், சம்பளம் எவ்வளவு ஆச்சு?
ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபா, பத்து ஆளுக்கு மூவாயிரம் ரூபா ஆச்சு, கொடுங்க. பட்டாணினா ரூபாய் செழிப்பா இருக்கு போல.
நானே நடுவே ஆளுக்கு சம்பளம் கொடுக்க பணம் எல்லாம் நகையை அடவு வச்சு பணத்தை கொண்டு வந்திருக்கேன். பணம் செழிப்பா இருக்க உடனே தொழில போட்டு முக்க குள்ளமணி.
சரி, ரூபாய் என்ன கொண்டாங்க, நான் எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்க. பொழுதாவதுல எல்லாம் வீட்டுக்கு போனல.
சரி வாங்க வீட்டுக்கு போய், என் புருஷன் காணும்னு தேடுவாரு. நாளை குப்புசாமிக்கு நடுவே இருக்கு, யாரெல்லாம் நட வரையில? சின்னதா நீ நட வரையா? ஆளை விட்ட போதும்பா, இதை நட்டுறதுக்கே பெண்டு காலந்து போச்சு. இன்னைக்கு ஒரு நாள் நடுவுக்கு கை காலெல்லாம் அப்படி வலிக்கு. நாளைக்கு நான் படுத்தா எந்திப்பானான்னு எனக்கே தெரியல. சரி நேரம் ஆயிடுச்சு, அவரே வீட்டுக்கு போங்க. வய தலைமாட்டில நின்னுயே பழம் போட்டுட்டு இருக்கீங்களா, பொழுதாவதுல போங்க போங்க எல்லாரும்.
சரி வா சின்னதாய், நம்ம ரெண்டு பேரும் போவோம் வீட்டுக்கு.
இன்னைக்கு நம்மளால ஒரு வேலை செய்ய முடியாது. முதல் நாள் நட போனால கை கால் எல்லாம் அப்படியே ஒரு வலி, பாய் விரிச்சு படுத்த வேண்டியது. அவர் வந்து ஆனா சோறு பொங்குதாரு.
என்ன இவ வந்தது படுத்துக்கிட்டா கஞ்சி காய்க்காம, உடம்பு எதுவும் சரியில்லையா? சின்னதாயி, ஏ சின்னதாயி.
இந்த பட்டாணிக்கு வயல் நடை போனால எனக்கு ஒரே மேல் வலி, என்னால கஞ்சிலாம் காய்ச்ச முடியாது. குடு குடுன்னு எனக்கு காய்ச்சல் வர போல இருக்கு. நீங்க வேணா கஞ்சி காய்ச்சி குடிச்சு படுத்துக்காங்க.
சரி, இவ ஒரு நாள் நடப்பானாக்க கஞ்சி கேட்காம வீட்டுல இருந்து படுத்து கிடக்கால, கை வலிக்கு கால் வலிக்கு. அப்ப டெய்லி நடப்பானா நமக்கு கஞ்சியும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. நம்ம தான் கஞ்சி காய்ச்சி குடிக்கணும் போல.